பாருங்க, மக்கள் எவ்வளவு தூரம் நாங்க கஷ்டப்படுற மக்களுக்கு உதவி செய்வோம்ட்டு எவ்வளவு மக்கள் வந்திருக்காங்கன்ட்டு. நீங்க நல்லா வவுறார சாப்பிட்டு உங்களால முடிஞ்ச 10 ரூபாயோ 10,000மோ நம்ம வயநாடு உறவுகளுக்காக இலக்கடியில வச்சுட்டு போங்க. கை கோர்ப்போம் கை கொடுப்பதற்காக.
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்த நில்லடா அப்படின்னு உலகமே மெச்சுற அளவுக்கு ஒரு வித்தியாசமான மொய் விருந்தை நடத்தியிருக்காரு தமிழ்நாட்டை சேர்ந்த ஹோட்டல் உரிமையாளர் ஒருத்தர்.
பிரியாணி நல்லா இருக்குங்களா? உணவுலாம் ஒரு விருந்து ஏற்பாடு மாதிரி இருக்கா? இது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு சந்தோஷம். அவங்க வலியை நம்மளால ஷேர் பண்ணிக்க முடியாது, ஆனா அவங்களுக்கு ஏதாவது வகையில நம்ம உதவி செய்யலாம். அதுக்கான ஒரு நிகழ்வு தான் இது.
நான்வெஜ்ல 5 வகை, வெஜ்ல 5 வகை என மொத்தம் 10 வகையான உணவு பந்தியில. பந்தி முடிஞ்சதும் இலைக்கு அடியில மொய்ப்பணம். என்னங்க கேட்கவே ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல? ஆமாங்க, நம்ம தமிழனோட பாரம்பரியத்தை நிலைநாட்டும் விதமா பழங்கால தமிழர்கள் கடைபிடிச்சிட்டு வந்த மொய் விருந்த வயநாட்டு சொந்தங்களுக்காக செஞ்சு காட்டியிருக்காரு முஜிப் ரஹ்மான் அவர்கள்.
வர்றவங்க எல்லாருமே நமக்கான விருந்தாளிகள். அவங்க வந்து ரொம்ப கண்ணியமா எந்த ஒரு இதுவும் இல்லாம, ஏன்னா அவங்க கொடுக்கக்கூடிய ஒரு ரூபாயா இருந்தாலும் ஒவ்வொரு ரூபாயும் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக போய் சேரப்போகுது. ரைட்டா? அதனால ரொம்ப கவனமா சிரிச்ச முகத்தோட அவங்க ரொம்ப வரவேற்று ஒரு விருந்தாளியா அவங்க கண்ணியப்படுத்தி அனுப்புங்க. நாளைக்கு இப்ப போடுற நம்ம இந்த விதை மிக பெருசாகும். தமிழ்நாடு முழுவதும் உலகம் முழுவதும் இது பரவுச்சு அப்படின்னா இந்த சுயமரியாதை விருந்துங்கிறத திருப்பி மீட்டெடுத்ததுக்கான ஒரு வாய்ப்பா இது நமக்கு அமையும். எல்லாம் செஞ்சிடலாமா? நல்லபடியா சக்சஸா பண்ணுவோம். நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
கேரளாவில் வயநாடு மக்களுக்காக நம்ம உதவி பண்ணுறதுக்காக அந்த மொய் விருந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நம்மளால் முடிஞ்ச உதவிகளை சேர்ந்து செய்வோம். இது ஒரு ஆரம்பமாக இருக்குது. இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் பண்ணுனா மித்தவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
வயநாடு மக்களுக்காக வைக்கிறாங்க. அட்டு my வைக்க வந்திருக்கேன்.
ஓகே.
திண்டுக்கல் மாநகரில் வந்து முஜிபு வந்து கேரளா மக்களுக்காக பாதிக்கப்பட்டதாக மிகப்பெரிய ஒரு மொய் விருந்து ஏற்பாடு பண்ணியிருக்காரு. ஒரு சந்தோஷமா இருக்கு சார்.
முன்னாடி நான் கேள்விப்பட்டிருக்கேன், இதில் பழைய இதில் ஹிஸ்டரி இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். வீட்டிலே கஷ்டம்னா அவங்க மொய் விருந்து வைப்பாங்க, அதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். இதை பார்க்கும்போது ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. அங்கே போய் யாருக்கும் ஹெல்ப் பண்ண முடியாது நம்மளால்.
சரி.
ஸோ நம்மளால் முடிஞ்சதை இவங்க மூலமாக ஹெல்ப் பண்ணலாமே.
கூட்டமா இருக்கு, இப்போ வெயிட் பண்ணி சாப்பிட்டு மொய் வைக்க போறீங்களா?
ஆமாங்க, நம்மளால் முடிஞ்சது ஒன்று. நம்ம வெளியே எவ்வளவோ சாப்பிட்றோம், எவ்வளவோ பணம் கொடுக்குறோம். இருந்தாலும் இந்த ஒரு வயநாட்டில் நடந்தக்கூடிய ஒரு பேரழிவுக்காண்டி இவங்க இப்படி ஒன்று பண்ணுறாங்க. அந்த இதுக்கு நம்மளால் முடிஞ்சதை ஒன்று சப்போர்ட் பண்ணுவோம்.
பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யணுங்கிறதா நம்ம தமிழுடைய பாரம்பரிய வழக்கமா இருக்கு. முன்காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மொய் விருந்துன்னு நடத்தி அதை சாப்பிட்டதுக்கு அப்புறம் அவங்களால முடிஞ்ச தொகையை இலைக்கடியில் வச்சுட்டு போவாங்க. அந்த பணத்தை எடுத்து பாதிக்க ஒரு கஷ்டப்படுற மக்களுக்கு மீட்டெடுக்கிறதா அந்த மொய் விருந்தோட கான்செப்ட். இன்னைக்கு சமீபத்தில் வயநாட்டில் ஏற்பட்ட ஒரு பேரழிவில் அந்த மக்களுக்கு ஏதோ ஒரு வகையில் உதவி செய்யணும்ட்டு நாங்கள் நினைச்சோம். இந்த பழமையை நினைவுபடுத்தும் விதமாக மொய் விருந்த கான்செப்டை கையில் எடுத்தோம். இன்னைக்கு மக்கள் எல்லாம் ஒன்று திரண்டு ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து இன்னைக்கு நாங்கள் இருக்கோம், கை கோர்த்து கை கொடுப்போங்கிற கான்செப்ட்ல இன்னைக்கு எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்திருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
உறவுகளை இழந்து, உடைமைகளை இழந்து, நிலங்களை இழந்து பரிதவிச்சு நிற்கும் வயநாட்டு மக்களுக்காக பல இடங்கள்ல இருந்தும் பலராலும் நிறைய உதவிகள் போய் சேர்ந்துகிட்டு தான் இருக்கு. அதுல வித்தியாசமான முறையில பழமையான மொய் விருந்த நடத்தி தமிழர்கள் ஒவ்வொருத்தரோட பங்கையும் கொண்டு சேர்த்திருக்காரு இந்த ஹோட்டல் உரிமையாளர் முஜிப் ரஹ்மான் அவர்கள். இவருக்கு நம்ம சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம்.